Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு ஒரு புதுசான ஒரு செம்பருத்தி பார்க்கலாம். அட்டகாசமான செம்பருத்தி. இது வந்து ரொம்ப குட்டி செம்பருத்தி, பட்டன் செம்பருத்தின்னு சொல்லலாம். நம்ம பட்டன் ரோஸ்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி பட்டன் செம்பருத்தின்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமிக்கும் வைக்கலாம், நம்ம கட்டி தலைக்கும் வைக்கலாம், பூவா கட்டியும் தலைக்கும் வைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு செம்பருத்தி பாத்தீங்களா, குட்டியா. இதுக்கு மேல இது சைஸ் வராதுங்க, சின்ன சின்னதா தான் வரும். இதை வந்து நம்ம மல்லிகைப்பூ முல்லைப்பூவெல்லாம் கட்டும்போது இடையில கட்டி வைக்கலாம், அப்படியே கூட தலைக்கு கட்டி வைக்கலாம், அப்படியே சாமிக்கும் கட்டி போடலாம். சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. இது ஒரு நாள் நான் கட்டி உங்களுக்கு வீடியோவா போடுறேன். இது வந்து மிளகாய் செம்பருத்தியோட மினியேச்சர். இந்த செம்பருத்தி நிறைய பூ பூக்கும், ஒரு சின்ன செடியிலேயே நிறைய கொச கொசன்னு பூ பூக்கும். அதே மாதிரி ஈஸியாகவும் வளரும் எல்லா கிளைமேட்டுக்கும். இந்த இது பாருங்க, மிளகாய் செம்பருத்தி பெருசு நம்மகிட்ட இருக்கிறது. இது வந்து குட்டி. இதை பாத்தீங்களா, இது வந்து விரியாது, இப்படி மொக்காவே தான் இருக்கும். அதனால மல்லிகைப்பூ முல்லைப்பூல எல்லாம் கட்டி வச்சீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம இடையில வந்து இந்த ஆர்டிபிஷியல் ஃபிளவர் கொடுக்கறதுக்கு இதை கொடுத்துக்கலாம். ஒரு தொட்டியில வச்சிட்டோம்னா இது ரொம்ப சீக்கிரம் வாடி போறது இல்ல, மற்ற செம்பருத்தி மாதிரி சீக்கிரத்துல வாடி போறது இல்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஒரு 2-3 நாளைக்கு செடியில இருக்கிற மாதிரி இருக்கு, பார்க்கவும் நல்லா இருக்கு. அதனால நீங்க இந்த புது வெரைட்டிஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த செம்பருத்தி வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையா வருது. இது வந்து நான் வாங்கி எனக்கு ஒரு 1 இயர் ஆன செம்பருத்தி, அதுல வந்து நம்ம டெவலப் பண்ணது. சூப்பரா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. இது வந்து நீங்க சாதாரணமா தொட்டிலேயே வச்சுக்கலாம். பெருசா பூச்சி தாக்குதல் இது வரைக்கும் வரல. வந்தா வெள்ளை பூச்சி வரும். நீங்க அப்பப்போ அதை கட் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ணீங்கன்னாவே போதும். உரம் வந்து ரொம்ப உர தேவையெல்லாம் இல்லை. இது வந்து மதர் பிளான்ட் பாத்தீங்கன்னா நான் ஒரு கவர்ல தான் வச்சிருக்கேன், சின்ன கவர்ல தான் வச்சிருக்கேன். அதுலயே தான் வச்சிருக்கேன். இன்னும் தரைக்கும் மாத்தல, தொட்டிக்கும் மாத்தல. அந்த ஒரு வருஷமாவே ஒரு சின்ன கவர்ல தான் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். அதனால பெருசா அதுக்கு உரமெல்லாம் நான் போட்டது கிடையாது. எப்பயாவது ஒரு டைம் டிஏபி கொஞ்சம் போடுவேன். அதுலயே நல்லா தான் பூக்குது, நல்லா வளர்ந்துட்டே இருக்குது. அதனால உங்களுக்கு பராமரிப்பே இல்லாத ஒரு செடி வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த செம்பருத்தி நீங்க வாங்கி வைக்கலாம். மினியேச்சர் செம்பருத்தி பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இடத்த அடைக்காது. ரொம்ப பெரிய செடியெல்லாம் வர்றதில்லை. இது ஒரு மினியேச்சர் செடி மாதிரி தான் வருது. தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது வெப்சைட்ல இப்போதைக்கு நான் அப்டேட் பண்ண மாட்டேன், ஏன்னா கம்மியாக தான் செடி இருக்கு. அதனால வாட்ஸ்அப்ல வாங்கிக்கோங்க. அப்புறம் நமக்கு செடி நிறைய வந்ததுக்கு அப்புறமா நான் கேட்லாக்ல எல்லாத்துலயுமே ஆட் பண்றேன். வாட்ஸ்அப்ல மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.